Varahi பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. Varahi அன்னையோட அருள் பரிபூரணமா எல்லாருக்குமே கிடைக்கணும்னு மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு நாம இந்த பதிவை ஆரம்பிக்கலாம். இன்னைக்கு ஜூலை மாசம் இருபத்தி ஆறாம் தேதி ஆடி மாசத்தோட ரெண்டாவது வெள்ளிக்கிழமை. ரொம்ப ரொம்ப அற்புதமான சேர்க்கைகள் இந்த நாள்ல நமக்கு இருக்கு. இப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த நாள்ல இன்னைக்கு நைட்டுக்குள்ள ஒரு ஸ்பூன் அளவுக்கு இப்ப நான் சொல்ல போற பொருளை உங்க கையில நீங்க தேய்ச்சாலே போதும். இந்த பரிகாரத்தை முழு நம்பிக்கையோட இன்னைக்கு நைட்டுக்குள்ள நீங்க செய்யும் போது நிச்சயமா வாழ்நாள் ஃபுல்லா உங்க கையில பணம் சேர்ந்துகிட்டே இருக்கும். பணத்தை ஈர்க்கக்கூடிய அளவுக்கு ஒரு காந்தமா உங்க கை மாறி இருக்கும்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு பரிகாரத்தை தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இது என்ன பரிகாரம், யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்துல செய்யலாம்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். இன்னைக்கு நமக்கு வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமை நாள்னாலே ரொம்ப ரொம்ப விசேஷமான நாள்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். இது சுக்கிர பகவான் மற்றும் மகாலட்சுமி தாயாரோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். இந்த சுக்கிர பகவானோட அதிதேவதை தான் மகாலட்சுமி தாயார். இந்த சுக்கிர பகவான் மற்றும் மகாலட்சுமி தாயாரோட பரிபூர்ணமான அருள் நமக்கு கிடைச்சிட்டாலே போதும், நம்ம வாழ்க்கையில எந்த ஒரு பண கஷ்டமும் ஆயுசுக்கும் வரவே வராதுன்னு சொல்லலாம். இப்படிப்பட்ட சுக்கிர பகவானோட மகாலட்சுமி தாயாரோட அருளை பெற்று கொடுக்கக்கூடிய அற்புதமான பரிகாரத்தை தான் இப்ப நாம பார்க்க போறோம். அது மட்டும் இல்லாம இன்னைக்கு நமக்கு காலையில ஆறு மணி பதினோரு நிமிடங்களுக்கு மேல சஷ்டி திதி ஆரம்பமாகுது. இந்த சஷ்டி திதி முருகப்பெருமானோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். இப்படி சஷ்டி திதி வெள்ளிக்கிழமையோட சேர்ந்து வர்றது கூடுதல் சிறப்புன்னே சொல்லலாம். அடுத்ததா இந்த நாள்ல இன்னும் ரெண்டு அற்புதமான சேர்க்கைகள் நமக்கு இருக்கு. இன்னைக்கு தேதி இருபத்தி ஆறு. இதுல இருக்கக்கூடிய ஆறையும் ரெண்டையும் ஆட் பண்ணும்போது நமக்கு எட்டுங்கிற நம்பர் வரும். அடுத்ததா வருஷத்துல இருக்கக்கூடிய ரெண்டு ரெண்டு நாலு இந்த நம்பரை ஆட் பண்ணும்போது அதோட கூட்டுத்தொகையும் நமக்கு எட்டுங்கிற நம்பர் வரும். ஆக மொத்தம் எட்டு எட்டுங்கிற சேர்க்கை நமக்கு இன்னைக்கு இருக்கு. இந்த எட்டுங்கிற நம்பர் பாத்தீங்கன்னா லா ஆஃப் அட்ராக்ஷன் படி அபரிமிதமான பணத்தை நமக்கு ஈர்த்து கொடுக்கக்கூடிய அற்புதமான நம்பர்னே சொல்லலாம். இப்படி பணத்தை நமக்கு ஈர்த்து கொடுக்கக்கூடிய இந்த எட்டுங்கிற நம்பர் வெள்ளிக்கிழமையோட சேர்ந்து வர்றது இன்னமுமே விசேஷமானது. அடுத்ததா இந்த நாள்ல நமக்கு செவன் எயிட் சிக்ஸ்ங்கிற சேர்க்கையும் இருக்கு. அது எப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த மாசம் ஜூலை மாசம், அதாவது ஏழாவது மாசம். அடுத்து நமக்கு தேதியிலையும் வருஷத்திலையுமே எட்டுங்கிற நம்பர் இருக்கு. அடுத்ததா இன்னைக்கு சஷ்டி திதி இருக்கு. இந்த சஷ்டி திதி முருகப்பெருமானோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். முருகப்பெருமானுக்கு உகந்த நம்பர் ஆறு. ஆறு முகம் கொண்டவர் முருகப்பெருமான். ஆறு கார்த்திகை பெண்களால வளர்க்கப்பட்டவர். ஆறு தீப்பொறிகள்ல இருந்து தோன்றினவர் தான் முருகப்பெருமான். அந்த வகையில ஆறுங்கிற நம்பர் முருகப்பெருமானுக்கு உகந்தது. அடுத்ததா இன்னைக்கு சுக்கிர பகவானோட வழிபாட்டுக்கு உகந்த நாளா இருக்கு. இந்த சுக்கிர பகவானுக்குரிய நம்பரும் ஆறு. அந்த வகையில செவன் எயிட் சிக்ஸ்ங்கிற சேர்க்கை இன்னைக்கு நமக்கு இருக்கு. இந்த செவன் எயிட் சிக்ஸ்ங்கிற நம்பரை தெய்வீக நம்பர்னு கூட நாம சொல்லலாம். அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த ஏஞ்சல் நம்பர் தான் இது.
இந்த ஏஞ்சல் நம்பரை பத்தி நாம கேட்கும் போதோ இல்ல பார்க்கும் போதோ கூட நம்ம வாழ்க்கையில ஒரு நல்ல காலம் ஆரம்பிச்சிருச்சுன்னே சொல்லலாம். நமக்கு ஒரு நல்ல காலம் ஆரம்பிச்சிட்டதை உணர்த்தக்கூடிய அற்புதமான நம்பர் தான் இது. இப்பெல்லாம் ரீசெண்டா நிறைய செவன் எயிட் சிக்ஸ்ங்கிற சேர்க்கை தேதியிலேயே நமக்கு வர்றது கூடுதல் சிறப்புன்னே சொல்லலாம். சரி, இப்படிப்பட்ட அற்புதமான சேர்க்கைகள் இருக்கக்கூடிய இந்த நாள்ல நாம செய்ய வேண்டிய பரிகாரங்களை பத்தி ஏற்கனவே ரெண்டு வீடியோ நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். அந்த ரெண்டு வீடியோவோட லிங்கையும் இந்த வீடியோவோட எண்ட் ஸ்கிரீன்லையும் மேல ஐகார்ட்லையும் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் பின்டு கமெண்ட்லையும் நான் உங்களுக்காக கொடுக்கறேன். கண்டிப்பா செக் பண்ணி பாருங்க. ஏன்னா இந்த மாதிரியான சேர்க்கைகள் இருக்கக்கூடிய நாள்ல உங்களால முடிஞ்ச பரிகாரத்தை நீங்க செய்யும் போது நிச்சயமா நமக்கு கை மேல பலன் கிடைக்கும். இந்த வீடியோல பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத ஒரு பரிகாரத்தை தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். ஆண்கள் பெண்கள் யாரு வேணாலும் செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் தாராளமா செய்யலாம். பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். நமக்கு எந்த விதமான கட்டுப்பாடுகளுமே கிடையாது. நீங்க இந்த பரிகாரத்தை உங்க வீட்டுல இருந்தும் செய்யலாம், ஆபீஸ்ல இருந்தும் செய்யலாம், அதே மாதிரி உங்க சொந்தக்காரங்களோட வீட்டுல இருந்தும் செய்யலாம். டிராவல் பண்ணும்போது மட்டும் இந்த பரிகாரத்தை செய்ய முடியாது. இதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருள் என்னன்னு பாத்தீங்கன்னா, நமக்கு ஒரு ஸ்பூன் அளவுக்கு தயிர் கட்டாயமா தேவைப்படும். தயிர் இல்லாதவங்க என்ன பண்ணலாங்கிறத இந்த வீடியோலயே நான் உங்களுக்கு சொல்றேன், கொஞ்சம் கவனமா கேளுங்க. அடுத்ததா எழுதுறதுக்கு பேனா, sketch pen, marker, glitter pen இதுல ஏதாவது ஒண்ணு நமக்கு தேவைப்படும். ரெட் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனாவை இந்த பரிகாரத்துக்கு நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. இவ்வளவுதான் நமக்கு தேவையான பொருட்கள். இப்ப இந்த பரிகாரத்தை இன்னைக்கு எந்த நேரத்துல செய்யலாம்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு நைட்டு பன்னெண்டு மணிக்குள்ள எப்ப வேணாலும் இந்த பரிகாரத்தை நீங்க செய்யலாம். எப்பயுமே நம்ம சேனலை பொறுத்தளவுக்கு நான் உங்களுக்கு பெஸ்டான டைமிங்ஸ சொல்லுவேன். அந்த வகையில இன்னைக்கு பெஸ்டான டைம் எதுன்னு பாத்தீங்கன்னா, நைட்டு எட்டு மணில இருந்து ஒன்பது மணிக்குள்ள இருக்கக்கூடிய சுக்கரஹோரை நேரம் ரொம்ப ரொம்ப பெஸ்டான டைமா இருக்கு. இந்த நேரத்தை தவற விட்டுட்டவங்க நைட்டு பன்னெண்டு மணிக்குள்ள நீங்க தூங்க போறதுக்கு முன்னாடி கூட இந்த பரிகாரத்தை செய்யலாம். சரி, இப்ப நான் சொன்ன குறிப்பிட்ட நேரத்துல அமைதியான ஒரு இடத்துல உட்கார்ந்துக்கோங்க. இந்த பரிகாரத்தை உங்க கிச்சன் சிங்க்கு கிட்ட நின்னுகிட்டு கூட நீங்க செய்யலாம். கைகளை தேய்ச்சு கழுவ வேண்டிய ஒரு அற்புதமான பரிகாரத்தை தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். ஏற்கனவே கைகளை தேய்ச்சு கழுவுறதுனால நமக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்குதுங்கிறத பத்தி தெளிவா ஒரு வீடியோல நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இப்படி கைகளை தேய்ச்சு கழுவுறது மூலமா பணத்தை எப்படி வசியம் செய்யறதுன்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். ஒண்ணு, கிச்சன் சிங்க்கு கிட்ட நின்னுகிட்டு இந்த பரிகாரத்தை செய்யுங்க. அப்படி இல்லைன்னா உங்க வீட்டுல ஏதாவது ஒரு இடத்துல நீங்க உட்கார்ந்துக்கோங்க. கைகளை கழுவுறதுக்கு தேவையான தண்ணீரையும் இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருளையும் உங்க பக்கத்துல எடுத்து வச்சுக்கோங்க. அதே மாதிரி நீங்க கைகளை கழுவும் போது அந்த தண்ணீர் விழற மாதிரி ஒரு டப்போ பக்கெட்டோ அப்படி இல்லைன்னா சின்ன பாத்திரம் எதையாவது கூட நீங்க எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு ஸ்பூன் அளவுக்கு தயிரை உங்க இடது கையில வச்சுக்கோங்க. வலது கை ஆள்காட்டி விரல் இண்டெக்ஸ் பிங்கரால இப்ப நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கக்கூடிய இன்ஃபினிட்டி சிம்பலை எட்டு முறை அந்த தயிர்ல நீங்க வரைங்க.
லெஃப்ட் ஹேண்ட்ல உள்ளங்கையில தயிர் இருக்கு. ரைட் ஹேண்ட் இண்டெக்ஸ் ஃபிங்கரை நீங்க பேனா மாதிரி யூஸ் பண்ணிக்கோங்க. இன்ஃபினிட்டி சிம்பலை எட்டு முறை அந்த தயிர்ல நீங்க வரையணும். இப்படி எட்டு முறை இன்ஃபினிட்டி சிம்பலை வரையும் போது உங்களை தேடி பணம் வர்ற மாதிரி நீங்க உங்க மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டே இன்ஃபினிட்டி சிம்பலை வரைஞ்சுக்கோங்க. இப்படி வரைஞ்சதுக்கு அப்புறமா உங்க கைகளை நீங்க தண்ணீரால தேய்ச்சு கழுவுங்க. இப்படி கழுவும் போதும் பணம் உங்களை தேடி வர்ற மாதிரி நீங்க கற்பனை பண்ணி பாருங்க. இந்த பரிகாரத்தை நீங்க ஒரு குறிப்பிட்ட நபருக்காக மட்டும் இல்லாம பொதுவா உங்க வீட்டுக்கு பணவரவு அதிகரிக்கணுங்கிற நோக்கத்தோட செய்யுங்க. இப்ப கைகளை தண்ணீரால தேய்ச்சு கழுவும் போதும் நீங்க உங்களை தேடி பணம் வர்ற மாதிரி கற்பனை பண்ணி பாருங்க. இப்படி கற்பனை பண்ணி பாக்குறதுக்கு உங்களுக்கு சிரமமா இருக்குன்னா பணத்துக்கான அஃபர்மேஷன்ஸ் எதையாவது இங்கிலீஷ்லயோ தமிழ்லயோ நீங்க சொல்லுங்க. உதாரணத்துக்கு அஃபர்மேஷன்ஸை இப்ப நான் சொல்லி காமிக்கிறேன். I am a powerful money magnet. இதை சொல்லிக்கிட்டே உங்க கைகளை தண்ணீரால தேய்ச்சு கழுவிட்டு இதுக்கப்புறமா உங்க கைகளை காத்துல தானா காயறதுக்கு விட்டுருங்க. எக்காரணத்தை கொண்டும் உங்க ட்ரெஸ்லயோ அப்படி இல்லைன்னா டவல் வச்சோ உங்க கையில இருக்கக்கூடிய ஈரத்தை நீங்க துடைக்க கூடாது. இதை மட்டும் கவனமா ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ வெளியில இருக்கிறவங்க, ஆபீஸ்ல இருக்கிறவங்களுக்கு தயிர் கிடைக்காது. அப்படி தயிர் கிடைக்கலன்னா இப்ப நான் சொல்ல போற இந்த ரெண்டாவது ஸ்டெப்பை மட்டும் நீங்க செய்யுங்க. அதாவது தயிர் இல்லாம உங்க கைகளை தண்ணீரால தேய்ச்சு கழுவிக்கோங்க. அதுக்கப்புறமா இப்ப நான் சொல்ற மாதிரி செஞ்சுக்கோங்க. இப்ப நீங்க எடுத்து வச்சிருக்கக்கூடிய ரெட் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனாவை பயன்படுத்தி உங்க லெஃப்ட் ஹேண்டோட சுக்கிரமேடு இருக்கக்கூடிய பகுதியில இப்ப நான் கொடுக்க போற சிம்பலை நீங்க வரைஞ்சுக்கோங்க. இந்த சிம்பல் அபரிமிதமான பணத்தை நமக்கு ஈர்த்து கொடுக்கும். சுக்கிரமேடு எங்க இருக்குங்கிறது உங்களுக்கு ஸ்கிரீன்ல தெரியும். இப்ப நீங்க வரைய வேண்டிய சிம்பலும் உங்களுக்கு ஸ்கிரீன்ல தெரியும். உங்க மனசுக்குள்ள உங்க குலதெய்வத்தையும் மகாலட்சுமி தாயாரையும் நினைச்சு பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு இந்த சிம்பலை உங்க கையில நீங்க எழுதி வச்சுக்கோங்க. இவ்வளவுதான் இந்த பரிகாரம். இதுக்கப்புறமா இந்த சிம்பல் அப்படியே இருக்கட்டும். நீங்க வேலை செய்யும் போது அழிஞ்சிட்டா பரவாயில்ல. ராத்திரி நீங்க இந்த சிம்பலை எழுதி வச்சிருக்கீங்கன்னா நாளைக்கு காலையில எந்திரிச்சு எப்பயும் போல முகத்தை கழுவும் போது இந்த சிம்பலையும் தேய்ச்சு உங்க கைகளை நீங்க வாஷ் பண்ணிக்கோங்க. இப்ப சப்போஸ் டே டைம்ல நீங்க எழுதி வச்சிருக்கீங்கன்னா இதை எப்ப வாஷ் பண்ணணும்னு சொல்லி ஒரு சிலர் கேட்பீங்க. இந்த சிம்பல் ஒரு மணி நேரம் அப்படி இல்லைன்னா ரெண்டு மணி நேரம் உங்க கையில இருந்தாலே போதும். ஒரு ரெண்டு மணி நேரம் கழிச்சு நீங்களே உங்க கைய வாஷ் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இந்த சிம்பலை நீங்க கையில எழுதி வச்சிருக்கும் போது யாராவது எதுக்காக இதை வரைஞ்சு வச்சிருக்க, இது என்ன அப்படின்னு சொல்லி கேட்டா நீங்க பண வசியத்திற்காக தான் இந்த சிம்பலை வரைஞ்சு வச்சிருக்கேங்கிற விஷயத்த சொல்ல வேண்டாம். வேற ஏதாவது ஒரு காரணத்தை அவங்களுக்கு சொல்லுங்க. மத்தபடி இந்த பரிகாரத்தை நீங்க மத்தவங்களுக்கு ஷேர் பண்ணலாம். அதே மாதிரி மத்தவங்களுக்கு சொல்லவும் செய்யலாம். ஆனா இந்த பரிகாரத்தை பணவசியத்துக்காக நீங்க செய்ய போறேன் அப்படிங்கிற விஷயத்த மட்டும் ரகசியமா வச்சுக்கோங்க. இது உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு தெரியலாம். உங்க ஃபேமிலியை தாண்டி உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கோ உங்க ரிலேஷன்ஸ்க்கோ இந்த பரிகாரத்தை நீங்க செய்யறீங்கிறது மட்டும் தெரியாம பாத்துக்கோங்க.
இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு ரகசியமா செய்யறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்படி கைகளை தேய்ச்சி கழுவுறதுனால பணத்தை ஈர்க்கக்கூடிய ராசியான கைகளா நம்ம கைகள் மாறும். அதனால நமக்கு இருக்கக்கூடிய பண கஷ்டங்கள் எல்லாமே படிப்படியா குறைய ஆரம்பிச்சு நல்ல ஒரு பண வரவு நமக்கு ஏற்படும். நம்பிக்கையோட ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காம எனக்கு ரிசல்ட்டையும் ஷேர் பண்ணுங்க. இந்த பதிவுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க, அதை நான் உங்களுக்கு உடனே தெளிவுபடுத்துறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி அந்தந்த நாளுக்கும் நேரத்துக்கும் திதிக்கும் உரிய வழிபாடுகளையும் பரிகாரங்களையும் நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.